அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, என் கண்ணை பாரு, என் கண்ணை பாரு. உனக்கு கண்ணீர் வருமா? யோஜனை பண்ணி பாரு. என் கண்களில் இருக்கிறது யாரு? நீ, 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 நீ மட்டும்தான் இருக்கிற. இந்த கண் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. நீ எங்கே போனாலும், நீ எங்கே போனாலும் என் பார்வை உன் பேரில் தான் இருக்குது. என்னுடைய கண்கள் உன்னை பார்த்து உன்னுடைய பாதை தடம் மாறாமல் யார் உன்னை மாற்றினாலும் அது மாறாம பாதை செப்பனிட்ட பாதையா உன்னை வழிநடத்தி உன்னுடைய நாள் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த சாயப்பா வழித்துணை சாயப்பா வந்துக்கிட்டே இருக்கிறேன். நீ தான் பயப்படுற. உன்னை நான் கண்ணா வச்சு பாதுகாக்கிறேன். உனக்கு அது தெரியல. என் கண்ணை பாரு, உனக்கு கண்ணீர் வருமா நினச்சி பாரு. உன்னை கண்ணீர் வடிக்க விடுவனா நினச்சி பாரு. ஒரு காலம் உன்னை தோல்வி அடைய விடவே மாட்டேன், தோல்வி அடைய விடவே மாட்டேன். தான் உனக்கானவர் கருணை எனக்கு இருக்கிறது. உனக்குத்தான் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையோடு இருந்தேன்னா நீ நினச்சதெல்லாம் சீக்கிரமாக நடக்கும். என் மேலே அன்பு வை, என் மேலே நம்பிக்கை வை, உறுதியாயிரு. உழைப்பை ஒரு நாளும் தவற விடாதே. உழைச்சிக்கிட்டே இரு, நடந்துக்கிட்டே இரு. நீ போய் சேரக்கூடிய இடம் சீக்கிரமாக வந்து சேரும். நல்லது நடக்கும். இன்னைக்கு முழுவதும் நீ நல்ல வெற்றி அடையக்கூடிய நல்ல வாய்ப்பை உனக்கு நான் தருவேன். நான் இருக்கிறேன் அப்பா, உன் கூட நான் இருக்கிறேன். கண்ணா இருக்கிறேன், கண்ணா பாதுகாக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.